Hi friends, welcome to Jaidarsh Channel. வீட்டுக்கு கரப்பாம்பூச்சி வராமல் தடுக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எலுமிச்சம்பழத்தோட வாசனை வந்து கரப்பாம்பூச்சிக்கு பிடிக்காது. எலுமிச்சம்பழத்தை வந்து சாறு எடுத்து கரப்பாம்பூச்சி வர இடத்துல தெளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டு துண்டாக வெட்டி வச்சோம்னா கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது. ஒரு கிளாஸ் தண்ணியில் பேக்கிங் சோடாவை வந்து கலந்துட்டு அது கூட சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கிற இடத்துல நல்லா தெளித்து விட்டோம்னா கரப்பாம்பூச்சியெல்லாம் செத்துரும், கரப்பாம்பூச்சி வராமலும் இருக்கும். கரப்பாம்பூச்சியை வந்து விரட்டுறதுக்கு பலாப்பழத்தோட இலையை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அந்த பொடியை வந்து ஒவ்வொரு மூலையிலையும் தூவி விட்டோம்னா கரப்பாம்பூச்சி வந்து வராமல் இருக்கும். வீட்டில் இருக்க கரப்பாம்பூச்சியை விரட்டுறதுக்கு பதினஞ்சு கிராம்பை எடுத்து தூளாக்கி அந்த தூளை வந்து கரப்பாம்பூச்சி இருக்கிற இடத்துல தூவி விட்டோம்னா கரப்பாம்பூச்சியெல்லாம் செத்துரும். அப்படி இல்லை அப்படின்னா கர கிராம்பை எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணி கூட ஸ்ப்ரே பண்ணி விடலாம். மண்ணெண்ணெயை ஸ்ப்ரே பாட்டிலை ஊற்றிட்டு கரப்பாம்பூச்சி வர இடத்துல ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா அரை மணி நேரத்தில் இருக்கிற கரப்பாம்பூச்சியெல்லாம் வீட்டை விட்டு ஓடியே போயிடும். பூண்டு எடுத்து இடித்து கரப்பாம்பூச்சி வர இடத்துல தூவி விடலாம். அப்படி இல்லைன்னா பூண்டை அரைச்சிட்டு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணாலும் கரப்பாம்பூச்சி வராது. அப்படி இல்லைன்னா கடையில் விற்கக்கூடிய பாச்சை உருண்டையை வாங்கிட்டு வந்து கரப்பாம்பூச்சி வர இடத்துல வச்சாலும் கரப்பாம்பூச்சி வராது.